Welcome to flower queen சேனலுங்க. இன்றைக்கி நொங்கு ஜூஸ் பண்ணிடலாங்க. மார்க்கெட் போயிருந்தோங்களா, நொங்கு வாங்கிட்டு வந்தோம். அதையே தோல் உரித்து சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாங்க. நொங்கு வந்து உடம்புக்கு ரொம்ப குளிர்ச்சிங்க. நம்ம அப்படியேவும் சாப்பிட்லாம். ஏதோ ஒரு நாள் இந்த மாதிரி ஜூஸ் போட்டு சாப்பிட்டா ரொம்ப நல்லா இருக்குங்க. மிக்சி ஜாரில் ஒரு கப்பில் இந்த மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி சின்னதாக போட்டுக்கலாங்க. போட்டுட்டு அதுக்கு தேவையானதெல்லாம் ரெடி பண்ணிக்கலாங்க. தண்ணியும் ஊற்றலாம், நீங்கள் பாலும் ஊற்றலாம், உங்கள் சௌகரியந்தாங்க. எது வேணாலும் நீங்கள் பண்ணிக்கலாங்க. நல்லா இந்த மாதிரி நீட்டாக கட் பண்ணி போட்டுடலாங்க. எல்லாம் கட் பண்ணியாச்சுங்க. ரெண்டு வந்து சும்மா சாப்பிட்டுக்கலாங்க. அது வந்து மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாங்க. கட் பண்ணி வச்சதை வந்து அதில் போட்டுக்கலாங்க. இதோடு நம்ம வந்து ஜாரில் வந்து ஸ்பூனில் ஒரு 2 ஸ்பூன் சுகர் போட்டுக்கலாங்க. இல்லை நீங்கள் தேவையான அளவு சுகர் போட்டுக்கோங்க. நாங்கள் 2 ஸ்பூன் போடுறோங்க. போட்டுட்டு ஒரு டம்ளர் தண்ணி அதில் ஊற்றுறோம். இதை எடுத்து ஜாரில் போட்டுக்கலாங்க. நீங்கள் பால் வேணுனாலும் பால் போட்டுக்கலாம். இல்லை ஒரு சுற்று ஓட விட்டுட்டுங்க, அப்புறமா தண்ணி ஊற்றுங்க. அப்போ தண்ணி வந்துங்க வெளியே வராது. ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றிட்டோமாங்க. இப்போ ஓட விடுங்க, நல்லா ஓடிடுங்க. எடுத்து நம்ம டம்ளருக்கு மாற்றிக்கலாங்க. அதைய ஜூஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. ஒரே நிமிஷம்தான், ஒரு சுற்று விட்டோம்னா போதுங்க. நொங்கு ஜூஸ் ரெடி ஆயிடுச்சுங்க. 2 ஐஸ் கட்டி 2 டியூப் போட்டிருக்கிறேங்க டம்ளரில். அதோட இந்த நொங்கு ஜூஸு டம்ளரில் ஆட் பண்ணிக்கலாங்க. இந்த மாதிரி வருதுங்க. அப்பா பார்த்தாலே நாக்கில் எச்ச ஊறுதுங்க. இதில் 2 புதினா தலையை மேலே போட்டுக்கலாங்க. போட்டு அரைச்சாலும் நல்லா இருக்குங்க. அது அடுத்த தடவை நான் அந்த மாதிரி காட்டுறேங்க, புதினா தழை போட்டு அரைக்கிறத. இப்போ வந்து புதினா தலையை மேலே வச்சுக்கலாம். பார்த்தீங்களா, ஜூஸ் ரெடி ஆயிடுச்சு. சம்மர் காலத்தில் இல்லைங்க இந்த மாதிரி ஜூஸ் போட்டு குடிக்கிறது ரொம்ப நல்லது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன்.